வணக்கம் மக்களே, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ஷன் அப்டேட் அண்ட் யார் டைட்டில் வின்னர், ஓட்டிங் அப்டேட் எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் அஃபிஷியல் அண்ட் அன்அஃபிஷியல் எந்த ரேஞ்சில் இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டு ஓட்டிங் அஃபிஷியலுக்கும் அன்அஃபிஷியலுக்கும் பயங்கரமான ஒரு டிஃபரன்ஸ் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அது என்னங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி நாலு பேர் தானே ஃபினாலே போவாங்க, பட் அஞ்சு பேர் போகிறாங்க, அஞ்சு பேர் இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். ஸோ ஒரு ஆள் இன்னைக்கு இல்லை நாளைக்கு எவிக்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஸோ அது யார், என்ன டீட்டெயில் போயிட்டு இருக்கு, டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு அப்படின்னு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி exclusive live update, review and voting அப்டேட்டுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த சீசனில் டைட்டில் வின்னர் யார் போனால் நல்லா இருக்கும், இப்போ இருக்கிற அஞ்சு பேர்ல யார் போனால் நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஸோ நேற்று நடந்த ஜாக்லினோட எவிக்ஷன் பற்றி நீங்கள் என்ன ஒப்பீனியன் வச்சிருக்கீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. நான் அடுத்த வீடியோவில் ஜாக்லின் எவிக்ஷன் பற்றி எவ்வளோ அன்ஃபேரான ஒரு எவிக்ஷனுங்கிறத டீட்டெயிலாக டிகோட் பண்ணி நான் வந்து வீடியோ போடுறேன், சரிங்களா? ஸோ இப்போ அன்அஃபிஷியல் ஓட்டிங் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஸோ அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல இரண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி இரநூறு ஓட்டுகள் வச்சு பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல முத்துக்குமரன் இருக்காப்ல. ஸோ செகண்ட் பிளேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டாயிரம் ஓட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா இருக்காங்க. ஸோ முத்துக்குமரன் ஃபேன் பேஸ் இருக்கு சம்திங் இப்போ இருக்கு. அதாவது நேற்று இருந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டுலேருந்து இன்னைக்கு அப்படியே டேரக்டா ஒரு லட்சம் ஓட்டு ஏறி இருக்கு அப்படின்னா இதுல ஜாக்லினையும் பிடிச்சி முத்துக்குமரனையும் பிடிச்ச ஆட்கள் ஒரு சில ஆட்கள் இருந்திருப்பாங்க, சரிங்களா? அவங்க ஜாக்லினுக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்திருப்பாங்க. அதாவது ஜாமு அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? ஜாமு கேங் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாக்லின் அந்த மாதிரி இருந்திருக்கலாம். ஸோ அவங்க எல்லாரும் முத்துக்குமரனுக்கு ஓட்டு போட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் ஓட்டுகள் சம்திங்ல வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் முதல் இடத்துல இருக்காப்ல. ஸோ இரண்டாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஒரு ஓட்டுகள்ல சௌந்தர்யா இருக்காங்க. ஸோ மூன்றாவது இடத்துல விஜே விஷால் அறுபத்தி ஓராயிரத்தி நாற்பத்தி நாலாயிரம் ஓட்டுகள் இருக்காங்க. ஸோ நான்காவது இடத்துல ரயான் இருக்காப்ல முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி எட்டு ஓட்டுகள் இருக்காங்க. ஐ லாஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்த் பிளேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தொன்பது ஓட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியல் ஓட்டிங். இதுக்கு நேர் ஆப்போசிட்டா வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் ஓட்டிங் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அஃபிஷியல் ஓட்டிங்ல முதல் இடத்துல முத்துக்குமரன் இருக்காரு. ஸோ இரண்டாவது இடத்துல சௌந்தர்யா தான் இருக்காங்க. தேர்ட் பிளேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான் த்ரில்லிங்கான இடங்கிற மாதிரி ஒரே நாளில் அடிச்சு மேலே தூக்கிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். தேர்ட் பிளேஸ்ல ரயான் இருக்காப்ல மக்களே. ஸோ ரயானுக்கு முழுக்க முழுக்க பாதி பேர், ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா முத்துவையும் ஜாக்கியும் பிடிச்சவங்க இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா முத்து இவங்க ஜாக்லினையும் ரயானோட அந்த காம்போ, அந்த அக்கா தங்கச்சி காம்போ பிடிச்ச மாதிரி இருப்பாங்க. ஸோ முத்து சில பேருக்கு பிடிக்காதவங்க கூட அந்த ஃபேண்டம்ல இருந்திருக்கலாம். ஸோ அவங்க எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாதி ஓட்டு அங்கேயும் பாதி ஓட்டு இங்கேயும் ஸ்பிளிட் ஆகி ரயானுக்கு பாதி ஓட்டுகள் ஏறி ஒரே நாளில் ரயான் வந்து தேர்ட் பிளேஸ்க்கு வந்துட்டாப்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ தேர்ட் பிளேஸ்ல ரயான் இருக்காப்ல. ஃபோர்த் பிளேஸ்ல விஜே விஷால் இருக்காங்க. ஸோ ஃபிஃப்த் பிளேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா ஜனனி இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அஞ்சு பேர் வந்து பாத்தீங்கன்னா டைட்டில் போக முடியாது. ஸோ நாலு பேர் தான் போகணும். பட் இன்னைக்கு ப்ரோமோல நீங்க வீடியோலாம் பார்த்துருக்கீங்க. ஸோ இன்னைக்கு நைட் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. எந்த ஒரு அப்டேட் இருந்திருந்தா நேற்று ஷூட் எடுத்திருப்பாங்க, இன்னைக்கு நமக்கு வந்து அப்டேட் சொல்லியிருப்பாங்க. பட் அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் நமக்கு வந்து காட்டலை. ஸோ அதன் அடிப்படையில் இன்னைக்கு எவிக்ஷன் இருக்கிறது வாய்ப்பு ரொம்ப கம்மி. நாளைக்கு சாட்டர்டே எபிசோட்ல பவித்ரா ஜனனி எவிக் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ சண்டே எபிசோட்ல நாலு பேர் தான் உட்காந்துருக்க போறாங்க. ஆனால் பவித்ரா எவிக் பண்ணுவாங்களா இல்லை பக்கத்துலேயே உட்கார வச்சிருவாங்களா இல்லை வெளியில வந்து இங்கே உட்காந்துருமா அப்படின்னு சொல்லிடுவாங்களா என்னங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் பவித்ரா ஜனனி எவிக்ட் ஆகுறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்ம்.
சனிக்கிழமை எபிசோட்ல எவிக் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thank you, thanks for வாட்சிங்.